அது புத்தம் புது பூ பூக்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை புதுசாக மறுமலர்ச்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய இந்த தமிழ் வ வருடப்பிறப்பு. நம்ம அந்த ஒரு நாள் திருநாள், அது அழகிய ஒரு பெருநாளாக இருக்க வேண்டும். அது வரிசையாக நமக்கு சக்ஸஸ் கொடுக்கணும் அந்த வருஷம் முழுவதும். அப்போது என்ன பண்ணுறோம், நம்ம மனசெல்லாம் இந்த புத்தாண்டில் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த அற்புதமான நாள் இறைவனுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அந்த நாளை கொடுக்குறாங்க. அதனால தான் அது வந்து தமிழ் வருட பிறப்பு. ஒரு வருடம் வந்து பிறக்கிறதுக்கான ஒரு விஷயம். அது நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே சரிவர இருக்க வேண்டும். சரிந்து வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சரி வர வேண்டும். நம்ம சொல்லுவோம், ஒரு கோட்டை கட்டி வச்சுருப்போம், அது சரிஞ்சிருச்சுன்னா அது ஃபெயிலியர். நம்மளுடைய எண்ணத்தை அந்த விளக்கில் விதைக்கிறோம், அந்த தேங்காயில் விதைக்கிறோம், அவ்வளோதான். இதை சாமிலாம் கம் டு ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து தொடர்ந்து அன்றைக்கி ஃபுல்லாக எரிய விட்டாலும் சரி, இல்லைன்னா ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிர வச்சுட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் அதை எரிய வச்சாலும் சரி. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் அப்படிங்கிற வார்த்தைக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. அதேமாதிரி நம்ம வாழ்க்கையும் அழகாக இருக்க வேண்டும், புத்தம் புதிதாக. அதாவது சொல்லுவாங்க, இந்த தமிழ் வருஷ பிறப்புலேருந்து எல்லாம் நலமாக வளமாக இருக்க வேண்டும்னு நினைக்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். அது புத்தம் புது பூ பூக்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை புதுசாக மறுமலர்ச்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய இந்த தமிழ் வ வருடப்பிறப்பு. ஸோ அப்போ இந்த வருஷம் பிறக்கும் போதே அதை சொல்லுவாங்களே, எதை விதைக்கிறாயோ அது முளைக்கும், எப்படி ஆசைப்படுகிறாயோ அப்படியே நடக்கட்டும், ததாஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ஆகட்டும். இது அந்த நாளில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டில் ஒரு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது நம்ம மூளைக்கு. நியூ இயர் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கனாக்கா நமக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ்னஸ். அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் போதே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு விதையை போட்டுடணும். எதெல்லாம் முளைக்க வேண்டுமோ, நம்ம பண்ணியிருக்க ஆசை, யோசிக்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து தலைத்து செழிச்சு இருக்க வேண்டும், செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதே எல்லாருடைய ஆசை. ஃபஸ்ட்டு டே இது வந்து நல்லா இருக்கட்டும், தமிழ் புத்தாண்டில் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் வந்து சிறப்பாக இருக்கட்டும் நம்ம நினைக்கும் பொழுதே அப்புறம் ஒரு விதையை போட்டணும். அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் என்ன செய்யலாம், எப்படி பூஜை முறைகள், எப்பொழுதும் பார்த்திங்கன்னா நம்ம குளிச்சுட்டு எப்போதும் மேலே சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு நமக்கு பிடிச்ச சாமிகள், இஷ்ட தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம கும்பிட போகிறோம். நம்மளோட முன்னோர்கள், மூதாதையர்கள் அத்தனை பேரையுமே நம்மளை ஆசீர்வதிக்கிறதா கேட்டுக்கொள்வோம். இதான் வந்து நம்ம ரெகுலராக பண்ணுறது. இப்போ ஒரு சங்கல்பமான ஒரு பூஜை முறை. எப்போதும் ஒரு விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அதேமாதிரி அண்டத்தை ஆளும் உயிரினமான, அதாவது செடி இனமான, இல்லை ஒரு மரம் இனமானன்னு சொல்லுவாங்க இல்லையா, செடியெல்லாம் மூலிகை, மரமெல்லாம் பார்த்திங்கனாக்கா சூப்பரான தலைத்த மரங்கள், மாமரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மாமரங்கள் பார்த்திங்கன்னா மகா இலை, மா இலை இப்படி போகும், சரிங்களா. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சங்கல்பத்தில் ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்குவோம். தமிழ் புத்தாண்டில் நம்ம அழகாக செய்ய வேண்டிய தாம்பூல தட்டில் பச்சரிசி, பச்சரிசியோடு என்ன எதை மிக்ஸ் பண்ண போகிறோம், உதிரி மல்லிகைப்பூ.
இந்த மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அது அழகாக என்ன பண்ணுறீங்க, மிக்ஸ் பண்ணுறீங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் துளசி இலை, வில்வ இலை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுட்டு நடுவில் ஒரு தேங்காய், அண்டமெனும் அண்டத்தையாலும் அற்புதமான மகாமரம் எப்படி மாமரம் ஆகிறதோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை அண்ட மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து அண்டத்தை, தேங்காய்னா அண்டம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ மூன்று கண், முக்கண் சிவனாகிய நம்மளுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அருள் புரிந்த நம்மளுடைய சிவபெருமான் அந்த தேங்காயில் வந்து வீற்றிருப்பதாக அர்த்தம். அதனால தான் முக்கண்ணன் முக்காயி முகாயின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மூன்றாகி பிரித்தப்பட்ட அந்த அற்புதமான சக்தி, அந்த அற்புதமான சக்தியை நம்ம அந்த தட்டில் வர வச்சு நம்ம வேண்டியதை விதைக்கப் போகிறோம். அதான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்கோம், பச்சரிசி, மல்லிகைப்பூ, துளசி இலை, வில்வ இலை, அவ்வளோதான். கொஞ்சமாக மஞ்சள் நம்ம சேர்த்துக்கலாம் மங்களபுரத்துக்கு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற நடுவில் அந்த தேங்காவை வச்சு, தேங்காய் எந்த டைரெக்ஷன் வேணால் இருக்கலாம், நம்ம குடுமியோடு வச்சாலும் சரி, எந்த டைரெக்ஷன் வேணால் வச்சுக்கலாம். அந்த குடுமி வேணால் நம்ம வந்து கிழக்கு முகமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே ஒரு அகல் விளக்கு, அவ்வளோதான். அகல் விளக்கு ஏற்றி நல்லெண்ணெயில் போட்டு நம்ம அந்த அகல் விளக்கு ஏற்றி அதுக்கு முன்னாடி உட்காந்து நான் இதுவாக போகிறேன், அதாவது உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நடக்கணும் எனக்கு, இதெல்லாம் வந்து பூ பூர்த்தி ஆக வேண்டும், பூரணாகதியாக வேண்டும், சக்தியாக வேண்டும், சக்ஸஸ் ஆக வேண்டும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அப்போது இந்த தமிழ் புத்தாண்டில் இது எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கால் அமாவாசை, பௌர்ணமி, எந்த நல்ல காரியத்துலையும் இந்த அழகான இந்த மெத்தட் செய்யலாம். இந்த தமிழ் வருட பிறப்பில் ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த ஒரு நாள் திருநாள் அது அழகிய ஒரு பெருநாளாக இருக்க வேண்டும். அது வரிசையாக நமக்கு சக்ஸஸ் கொடுக்கணும் அந்த வருஷம் முழுவதும். அப்போது என்ன பண்ணுறோம், நம்ம மனசெல்லாம் இந்த புத்தாண்டில் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த அற்புதமான நாள் இறைவனுக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அந்த நாளை கொடுக்குறாங்க. அதனால தான் அது வந்து தமிழ் வருட பிறப்பு, ஒரு வருடம் வந்து பிறக்கிறதுக்கான ஒரு விஷயம். அது நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே சரிவர இருக்க வேண்டும். சரிந்து வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சரிவர வேண்டும். நம்ம சொல்லுவோம், ஒரு கோட்டை கட்டி வச்சுருப்போம், அது சரிஞ்சிருச்சுன்னா அது ஃபெயிலியர். அதனால் சரிந்து வரக்கூடிய சில விஷயங்களை சரிவர செய்ய வேண்டும். நன்றே செய் அதை இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் திருந்த செய் திரும்ப செய்யாதே அப்படின்னு சொல்லுவார் குருமார்கள்லாம். ஸோ அப்போ இந்த ஒரு சங்கல்பத்தை செஞ்சுட்டு அதை விளக்கை ஏற்றிட்டு அது முன்னாடி உட்காந்து நல்ல ஒரு ப்ரேயர்ஸ் சரணாகதியோடு, இந்த வருஷத்துலேருந்து எனக்கு நல்லதே நடக்க வேண்டும், ஃபெயிலியர்ஸ் வேண்டாம், இந்த நான் இந்த ப்ராஜெக்ட் செய்ய போகிறேன், இந்த வேலை எனக்கு கிடைக்கணும், இந்த திருமணம் நடக்க வேண்டும், இப்படியாக ஆசைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத சங்கல்பமாக அந்த தேங்காவை நோக்கி அந்த விளக்கை நோக்கி நம்ம ஜஸ்ட்டு வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனசார சொன்னாலும் சரி, நம்ம அழகாக அதை சொல்லிவிட்டு நம்ம சாமி கும்பிட போகிறோம், அவ்வளோதான். எப்பொழுதும் போல் வருஷப்பருப்பு சாமி விளக்கு ஏற்றி ஃப்ரெஷ்ஷாக கும்பிடுங்க. இந்த சங்கல்பத்தையும் சேர்த்து செய்தால் சிறப்பானது. இதை புத்தாண்டில் தான் செய்யணுமா அப்படி கிடையாது. அன்றைக்கி செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள் நல்ல விஷயமா. அதே மாதிரி இதை வெள்ளிக்கிழமையில் செய்யலாம், நல்ல அமாவாசை பௌர்ணமிகளில் செய்யலாம். இது எப்போ செஞ்சாலும் நம்மளுடைய எண்ணத்தை அந்த விளக்கில் விதைக்கிறோம், அந்த தேங்காயில் விதைக்கிறோம், அவ்வளோதான். இதை சாமிலாம் கம்ட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து தொடர்ந்து அன்றைக்கி ஃபுல்லாக எரிய விட்டாலும் சரி, இல்லைன்னா ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிர வச்சுட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் அதை எரிய வச்சாலும் சரி, எதுனாலும் ஓகே தான். முடித்த பிறகு இந்த பச்சரிசி, இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சிருக்கும், இலை அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த பச்சரிசியை மட்டும் காக்கா குருவிகளுக்கு காட்டு சைடில் போட்டுருங்க. ரோட்டில் போட்டிங்கன்னா அது வந்து மிதிக்க மிதிச்சிரும். அதாவது ரோட்டில் போய் சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்கள் கொடுத்துருப்போம். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம காடு சைடு அந்த போகிற வழியில் காடு கரை இருக்குது பார்த்திங்களா, அந்த பச்சரிசி அங்கே போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். மீதி இந்த காஞ்ச இலைகள்லாம் நீர்நிலை இல்லாமல் இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். தேங்காய் மட்டும் அப்படியே வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த தேங்காய் இனிமேல் தேங்காயில் டிவைஸ் உங்களோட எண்ணத்தை விதைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கிரவுண்ட். அந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய சக்தி என்ன பண்ணுன்னா, நீங்கள் எதெல்லாம் நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் செய் செயல்முறைக்கும் சக்தியாகவும் சக்ஸஸாகவும் கொண்டு நிறுத்தும். ஸோ மிகவும் முக்கியமான ஒரு பரிகாரம் இந்த தமிழ் புத்தாண்டில். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.